ROHIT SHARMA'வை காண கூட்டம் கூட்டமாக ஸோ டோட்டலாக வந்து மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கூடியிருக்கிற ரசிகர்கள். ஸோ ரோஹித் சர்மாவை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா IPL 2024. So not only Rohit Sharma, Mumbai Indians team அவங்களுடைய ஃபஸ்ட் ஹோம் கேமுக்காக வான்கடேக்குள்ளே வர்றாங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் 2 மேட்ச் IPL 2024 விளாண்டு 2 மேட்சையுமே லாஸ் பண்ணி ஸோ ஃபஸ்ட் வின்னுக்கான ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு தான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹோம் கேம் அப்படிங்கிறது கிடச்சிருக்கு. ஸோ அந்த ஹோம் கேமை வந்து பார்க்குறதுக்கு எல்லோரும் எந்த அளவுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத ஸோ இப்போ வந்துட்டு நம்மளால் பார்க்க முடிஞ்சது. இந்த கிளிப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்துட்டு மும்பையோட ரசிகர்கள். ஸோ மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 7:30 மணிக்கு தான், டாஸ் வந்து 7 மணிக்கு தான். ஸோ இந்த கிளிப் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கப்பட்டது மதியானம் 2 மணி. ஸோ டோட்டலாக வந்துட்டு 2 மணிக்கே கூட்டம் கூட்டமாக வந்துட்டு ஸோ அந்த இடத்துல அவங்க வந்திருக்கிறாங்க. வந்தது மட்டும் முக்கியம் கிடையாது, அங்கே ஒரு ரோஹித் சர்மாவோட டைஹார்ட் ஃபேன் ஒருத்தர் மும்பைக்கா ராஜா ரோஹித் சர்மா அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய வந்துட்டு அந்த சாண்ட் லெவலை வந்துட்டு அந்த ஃபேன்ஸ் கடையில் வந்து புகுத்திட்டு இருந்தார். ஸோ அதை விட வந்து ஒரு வேறு லெவலில் ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக வான்கடேயில் நம்மளுடைய ரோஹித் சர்மா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்ததையும் அவரால் வந்து பார்க்க முடிஞ்சது. ஸோ அதுதான் வந்துட்டு மெயின் முக்கியமான மேட்டர். டோட்டலாக வந்துட்டு நம்மளுடைய ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் டேஸில், அதாவது வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து, ஸோ நான் காலையிலேயே உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருந்தேன். ஸோ அதாவது ஓவர்சீஸ் ஸ்பேசஸோட அந்த ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறத பண்ணிகிட்டு இருக்கிறாருன்னு. ஸோ அதுக்கப்புறமும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் அந்த ஒரு ப்ராக்டிஸ் செஷன் அப்படியே தொடர்ந்துட்டு தான் இருக்குது. ஸோ மக்காப்பாவை வந்துட்டு அந்த இடத்துல வந்துட்டு டோட்டலாக நம்முடைய ரோஹித் சர்மா ஃபேஸ் பண்ணியிருக்கிறார். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஸ்ரேயஸ் கோபால், ஸோ அவரை வந்துட்டு வந்து ஃபேஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம முகமது நபியையும் வந்து அந்த இடத்துல ஃபேஸ் பண்ணியிருக்காரு. 2 மணிக்கே வந்துட்டு எப்படி ஃபேன்ஸ் எல்லாம் வந்துட்டு அவ்வளோ நேரம் என்ன பண்ணுவாங்க, ஆல்மோஸ்ட் 5 மணி நேரம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சோம். பட் ஆனால் வான்கடேயை பொறுத்த வரைக்கும் மேட்சுக்கு முன்னாடி வந்துட்டு ஃப்ரீ என்ட்ரி அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ஃப்ரீ என்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கிரவுண்டுக்கு உள்ளே வந்து என்ட்ரு ஆக முடியாது. பட் ஆனால் வந்துட்டு ப்ரீ கேட் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டீம் ப்ராக்டிஸ் பண்ணுறதை வந்து பார்க்கலாம். ஸோ அந்த இடத்துல வந்து 300 ஃபேன்ஸுக்கு ஸோ ஒரு என்ட்ரி ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க இன்ட்ரா ஸ்குவாட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சில பிளான்ஸ் பண்ணாங்க. பட் ஆனால் அதுக்கு வந்து மேனேஜ்மெண்ட் வந்துட்டு பெர்மிஷன் அப்படிங்கிறது கொடுக்கல. ஃபேன்ஸ் வந்து அலோவ் பண்ணால் நமக்கு சரியான சிக்கல் வரும் அப்படிங்கிற மாதிரி அதை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. அதனால் வந்துட்டு இந்த மேட்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா 300 ஃபேன்ஸ் அப்படிங்கிறது 300லாம் ரொம்ப கம்மியான ஒரு நம்பர் தான். ஸோ அது வந்து பெரிய கேட் அப்படிங்கும்போது அந்த இடத்துல வந்துட்டு பெருசாக கூட்டத்தை வந்து நம்ம க்ரௌடில் இது பண்ண முடியாது. ப்ளஸ் மேட்ச் டே அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே டிக்கெட் இல்லாதவங்க ஏதாவது உள்ளே வந்துட்டால் மறுபடியும் அது வேறு அஃபீஷியல்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக வரும். ஸோ அதனால் வந்து இந்த ஒரு விஷயத்தை பண்ணியிருக்கிறாங்க. ப்ளஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த 300 தாண்டி இருந்தது. ஸோ அதாவது மேட்ச் டே அன்னைக்கு டிக்கெட் வாங்கினவங்களும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ரீ கேட் அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துக்குள்ளே வந்து ஸோ ரோஹித் சர்மாவை வந்து வேறு லெவலில் பார்த்துருக்காங்க. ஸோ ரோஹித் சர்மாவோட கிரேஸ் வேறு லெவலில் இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. ஸோ ரோஹித் சர்மாவோட அந்த ஒரு சான் நம்ம வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்போம். எப்படி வந்துட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டனாக போட்டாங்களோ, ஸோ அதுக்கப்புறம் அம்பானி வரும்போது இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி நிறைய எடிட்டிங் கிளிப்ஸை பார்த்துருப்போம். ஏன்னா அதெல்லாம் வந்து உண்மையாகவே நடக்கல, ஜஸ்ட் அந்த மாதிரி வந்துட்டு எடிட்டிங் அப்படிங்கிறத பண்ணி போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரிஜினல் கிளிப்பை வந்துட்டு இன்றைக்கி தான் நம்மளால் பார்க்க முடிஞ்சிருக்கு. ஸோ டோட்டலாக அதை தான் நான் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வீடியோவோட ஸ்டார்டிங்லேயே கொடுத்தேன். ஸோ இதை ஃபுல்லாகவே போட்டு உங்களுக்காக காட்டலான்னு நினச்சா காப்பிரைட் கொடுக்குறாமா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி தான். ஏற்கனவே நமக்கு வந்துட்டு பல காப்பிரைட் வந்து நம்ம சேனல் சாவர நிலமையில தான் கிடக்குது. ஸோ அதனால் வந்துட்டு இதை ஃபுல்லாக நம்மளால் போக முடியாது, ஒரு 10 செகண்ட் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுக்க முடியும். ஸோ அதனால தான் ஸ்டார்டிங்லேயே கொடுத்துட்டா ஒரு சின்ன ஒரு ஹைப்புக்காக. ஸோ ரோஹித் சர்மா இன்றைக்கி வேறு லெவலில் வந்துட்டு ஃப்ரம் 2 நாளாகவே வேறு லெவலில் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அதுவும் வந்துட்டு ஜாஸ் பட்லரோட த்ரெட் இருக்கும்போது எப்படி வந்துட்டு வந்து வேறு லெவலில் வந்து நம்மளுடைய மும்பை இந்தியன்ஸ் அதை டேக்கிள் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய லெவல் ஆஃப் அந்த ஒரு ஆங்ஸைட்டியில் தான் வந்துட்டு இப்போ எல்லாருமே இருப்பாங்க. ஸோ கண்டிப்பாக நானுமே அந்த ஒரு ஆங்ஸைட்டி தான் இருக்கிறேன். ஸோ இப்போ நம்மளுடைய ரோஹித் சர்மாவோட அந்த ஒரு ப்ராக்டிஸ் செஷன் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவர் டேரெக்டாக மேட்ச்சில் தான் இறங்க போகிறாரு. ஸோ ரோஹித் சர்மா இந்த ஒரு மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய அதிரடியான ஆட்டம் ஆடுவார். ஸோ அதில் எந்த விதமான டவுட்டும் இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு மிகப்பெரிய ஒப்பீனியனாக இருக்குது. உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் எல்லாரும் புதிய மீட் பண்ணுறேன். Thank you, take care and bye bye.